தமிழகத்தை சார்ந்த பொன்செல்வன் அவர்களுக்கு கோல்டன் விசா அமீரகத்தில் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அன்வர் பிசினஸ்மேன் சர்வீசஸ் இன் தலைமை அலுவலகத்தில் துபாய் கார்டின் பல்கலைக்கழகத்தின் அறிவியல் மற்றும் பொறியியல் துறை தலைவரும் ஆராய்ச்சித்துறை இயக்குநருமான பேராசிரியர் டாக்டர் சித்திரை பொன்செல்வனுக்கு அன்வர் குழுமங்களின் வர்த்தக ஒருங்கிணைப்பாளர் அலி சயீத் அலி புத்தவில் அல் மத்ருசி 10 ஆண்டுகளுக்கான கோல்டன் விசா வழங்கி கௌரவித்த போது எடுத்த படம். அருகில் அன்வர் குழுமத்தின் மேலாண்மை இயக்குநர் அன்வருத்தீன், PM குழுமத்தின் மேலாண்மை இயக்குநர் டாக்டர் கனகராஜா, புதுவை ஸ்டாய் தொலைக்காட்சி தமிழக குரல் நாளிதழ் வளைகுடா முதன்மை நெறியாளர் கமல் KVL உள்ளிட்டோர் உள்ளனர். இதன் மூலம் பேராசிரியர் பிரிவின் கீழ் 10 ஆண்டுகளுக்கான கோல்டன் விசா பெற்ற முதல் தமிழர் என்ற பெருமையை டாக்டர் சித்திரை பொன்செல்வன் பெறுகிறார்.
Bro.